ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் கடையல் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காவே எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸாலாம் கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கத்திரிக்காய் கடையல் தான் பார்க்க போகிறோம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்கோங்க. இது லைட்டாக கொஞ்சமாக ஆயில் விட்டால் மட்டும் போதும், ஓகேவா? அப்புறம் ரஃப்பாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் ரஃப்பாகவே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம குக்கரில் வேக வைக்க தான் போகிறோம். அதனால் நம்ம பொடிசாக, அதாவது சின்ன சைஸாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் பழுத்த நாலு தக்காளி, நாலு இல்லை அஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். இந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் ரொம்ப வதக்க வேண்டிய அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கினாலே போதும். தக்காளி அதே மாதிரி சின்ன சின்ன சைஸ் கட் பண்ண வேண்டாம், நல்லா பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சும்மா இல்லை, ஜஸ்ட்டு நம்ம லைட்டாக மட்டும் வதக்கினா மட்டும் போதும், ஓகேவா? லைட்டாக அந்த தக்காளியை வதக்கி லைட்டாக வதங்கினாலே போதும். அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காய் அதையும் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு லைட்டாக வதக்கிட்டு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. அப்புறம் நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி சேர்க்கலைன்னா மிளகாய் தூள் சேர்த்தாலும் அதுவும் சூப்பராக தான் இருக்கும். மிளகாய் தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் எதுவாக இருந்தாலும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் லைட்டாக ஜஸ்ட் லைட்டாக வதக்கிட்டு, ஏன்னா நம்ம குக்கரில் மூ குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம், அதனால ரொம்ப வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் இந்த காய் மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கணும். நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். எக்ஸ்ட்ரா தண்ணி வைக்காதீங்க. கரெக்டாக அந்த காய் மூழ்கிற அளவுக்கு வச்சுட்டு நம்ம குக்கரை விசில் வச்சுட்டு மூணு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அப்புறம் நம்ம குக்கர் மூடிட்டு கேஸ்கட் போட்டுட்டு மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணி குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். என்னோடய வாய்ஸ் கிளியராக கேட்குதான்னு கொஞ்சம் சொல்லுங்கள், ஓகேவா? இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன்.
இப்போ தான் லென்த்து வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் குக்கரில் விசில் வந்து அதுவாகவே போகணும், நீங்களாக ஓப்பன் பண்ணக்கூடாது. அப்படி ஓப்பன் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. நம்ம ஜஸ்ட்டு மற்ற வச்சு கடைஞ்சாலே கத்திரிக்காய் சூப்பராக வந்துடும். எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இது சூடான சாதம், இட்லி, தோசை எதுக்குனாலும் இது ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா நம்ம கத்திரிக்காய் கடையல் ரெடி பண்ணியாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்ந்துட்டு அதையும் லைட்டாக கலக்கி கடைஞ்சிக்கோங்க. அப்புறம் நம்ம இதுக்கு ஒரு மெயினான தாளிப்பு கொடுக்கணும். அது என்னன்னு பார்த்துடலாமா? ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சோண்டு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு வரமிளகா, வரமிளகா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். வரமிளகா சேர்த்துக்கோங்க. அப்புறம் அஞ்சாறு ப அஞ்சாறு பூண்டு பல் வந்து இடித்து வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. முக்கியமாக வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து நம்ம கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு அதை அப்படியே எடுத்து நம்ம கத்திரிக்காய் கடையில் தாளிச்சிக்கலாம். சிம்பிளாக செய்கிற ரெசிபி தான் ஃப்ரெண்ட். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் இது இன்றைக்கி சாதத்துக்கு தான் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருந்தது.
கொஞ்சோண்டு சுட சுட சாதம் வச்சு அதில் இந்த கத்திரிக்காய் கடையல் வச்சு ஒரு அப்பளமும் வச்சு சாப்பிட்டா சும்மா செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், ஓகேவா? Okay, bye, thank you.